எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற டைலாக் மாதிரி சும்மா இருந்த முட்டையை வச்சு சூப்பரான egg manchurian தாங்க செய்ய போகிறேன். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. அதுக்காக நான் 3 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முட்டையை எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணதில் உள்ள மஞ்சக்கருவை மட்டும் தனியாக எடுத்துருங்க. நம்ம மஞ்சக்கருவை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, வெள்ளைக்கருவு மட்டும்தான். இப்போ அதை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதை இன்னும் நைஸாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டையை மட்டும் அதில் உடச்சி விட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா அடித்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் கறி மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் 5 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். 3 முட்டைக்கு இந்த அளவு போதுமானது. நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறதா இருந்தால் நீங்கள் கூடவா சேர்த்துக்கோங்க. இதை இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு முட்டையை அடித்து வச்சுருந்தோம், அதை இது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட்ட பிறகு உப்பு டேஸ்ட்டு பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் பொரித்து எடுக்கிற அளவுக்கு ஆயிலை சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அதை சேர்த்து விட்டுக்கோங்க.
முட்டைங்கிறதுனால கொஞ்சம் தெறிக்கும். நீங்கள் மூடி வச்சு கூட பொரிய விடலாம். பார்த்து கவனமாக செய்யுங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுட்டேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட பொரித்து எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. இதாங்க கரெக்டான பதம். நல்லா கலந்து விட்டு வேக விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் செவந்து வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதமுள்ளதையும் நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த ஆயிலேருந்தே ஒரு குழிக்கரண்டி அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அது கூட பெரிய பூண்டாக இருந்தால் 5 பூண்டு எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் 10 எடுத்து இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி அதை லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகணும். இப்போ வெந்ததும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் பச்சை மிளகாய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நானே எதுவும் சேர்க்கலை. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிட்டேன். இதையும் இப்போது ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுங்க. டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கொஞ்சமாக வெங்காயத்தாள் சேர்த்துக்கிட்டேன். இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொரித்து வச்சுருந்த அந்த முட்டையை அது கூட சேர்த்து விட்டுக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலாவெல்லாம் அது கூட சேர்ந்து வரணும். முட்டை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பாடு கூட மிச்சம் ஆகாதுங்க, நல்லா சாப்பிட்ருவாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் உங்களுக்கு ஒரே பாராட்டு மழையாக தாங்க இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. நீங்களும் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க.
இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.